ஏங்க, தாய்வர அவென்யூக்கு வாங்க.
இதுதான் அப்பா சொன்ன இடம். இங்க பாத்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
பாப்பா, நம்ம தாய்வர அவென்யூல ரோட பாத்தியா எவ்வளவு அகலமா இருக்கு? அப்புறம் ஸ்ட்ரீட் லைட் பாத்தியா?
ஆமாப்பா.
அவங்க ட்ரைனேஜ் வசதி இருக்கு. தண்ணி வசதிக்காக தனியாவே டேங்க் கட்டி கொடுத்துருக்காங்க பாரு பாப்பா. அது போக ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அதனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
அப்பா, நாங்க எங்கப்பா விளையாடுறது?
இங்க பாரு, உங்களுக்காக டர்ப் மைதானம் இருக்கு. சில்ட்ரன்ஸ் பார்க் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
நீங்க இப்போ ஜாலியா விளாண்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஐ, எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனா ரேட் அதிகமா இருக்குமாப்பா?
ரேட் அதிகமா இல்லப்பா.
ஆ.
அஹ் ஒரு பிளாட்டே வெறும் ஏழு லட்ச ரூபால இருந்து ஆரம்பிக்குது. ஃபுல் பணம் செட்டில் பண்ண முடியாதவங்களுக்கு செவன்டி பெர்சன்ட் லோன் வசதி செஞ்சு தராங்க.
அப்படியா? ம்.
இங்க எந்த ஒரு பயமும் இல்லை. எனி டைம் செக்யூரிட்டியும் சிசிடிவி கேமரா வசதி இருக்கு.
ம், சரிப்பா.
அது மட்டும் இல்ல பாப்பா, இங்க புக் பண்ண பதினஞ்சு நாளைக்குள்ள ஃபுல் செட்டில் பண்றவங்களுக்கு பத்திரமும் பட்டாவும் இலவசமாவே பண்ணி தராங்க.
ம். அப்படியாப்பா?
ஆமா பாப்பா.
உங்கள் கனவுகளை நிறைவேற்ற பிளாட் வாங்க தாய்வரம் அவென்யூக்கு வாங்க.
நம்ம தாய்வரம் அவென்யூ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு மதுரை பைபாஸ், விராலிமலை அருகில் உள்ள விராலூரில் லொக்கேட் ஆயிருக்கு.
மேலும் விவரத்துக்கு கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.